Thaiveedu, December 2025. புலம்பெயர் இலக்கியத்திற்கு மற்றுமொரு வடிவம் சந்திரகௌரி சிவபாலன். எழுதியவர் இக்பால் அலி, வாசிப்பவர் ஆர். சத்தியப்பிரியா. சந்திரகௌரி சிவபாலன் தமிழியல் ஆய்விலும் ஆக்க இலக்கிய துறையிலும் தீவிரமாக செயற்படும் புலம்பெயர் இலக்கிய கர்த்தாக்களில் ஒருவர். இவர் ஆரம்ப காலம் முதல் புலம்பெயர் நாடுகளிலிருந்து வெளிவரும் பத்திரிகைகள், சஞ்சிகைகள், வானொலி, யூடியூப் போன்ற பல்வேறு ஊடகங்கள் வாயிலாக கட்டுரைகள், கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள், ஆவணப்பட தயாரிப்பு என பல்துறைகளிலும் பங்களித்து வருகின்றார். புலம்பெயர் தமிழ் இலக்கியம் குறித்து பேசும்போது இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து ஜெர்மனியில் வாழும் சந்திரகௌரி சிவபாலனை தவிர்த்துவிட்டு பேசுதல் இயலாது. சந்திரகௌரி அவர்கள் பிறந்து வளர்ந்து கல்வி கற்ற ஊர் ஏறாவூராகும். அதனை சுற்றியுள்ள மட்டக்களப்பு, செங்கலடி உள்ளிட்ட பிரதேசங்களில் தமிழ், முஸ்லிம், கிறிஸ்தவர், பரங்கியராகிய பல்லின மக்கள் ஒற்றுமையாய் நட்புறவோடு இணைந்து வாழ்ந்து வருகின்றனர். இதனால் ஏறாவூரில் தான் கற்ற ஆரம்ப பாடசாலையின் வகுப்பு தோழிகளுடனும் மற்றும் தையல் பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்ட அவ்வூரைச் சேர்ந்த முஸ்லிம் தோழிகளோடும் பரஸ்பரம் அன்பாகவும் நெருக்கமாகவும் பழகி வந்தவர். இனம் மதம் கடந்து பழகுவதில் முத்திரை பதித்தவர். 1970ஆம் ஆண்டினை தொடர்ந்து ஈழத்தில் மேலோங்கிய இன முரண்பாட்டு செயல்களின் காரணமாக வடக்கு கிழக்கில் வாழ்ந்த ஏராளமான தமிழர்கள் ஐரோப்பா, வட அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல நாடுகளை நோக்கி அகதிகளாக புலம்பெயர்ந்து சென்றனர். அவர்களுள் ஒருவரான சந்திரகௌரி சிவபாலன் காத்தான்குடி பள்ளிவாசலில் தொழுகையில் ஈடுபட்டிருந்த முஸ்லிம்களின் படுகொலைகள், ஏறாவூரில் சதாம் ஹுசைன் கிராமத்தில் நடைபெற்ற படுகொலைகள், போர்க்கால கெடுபிடிகள் தொடர்ச்சியாக நடைபெற்ற சமயத்தில் ஏறாவூர் பிரதேசத்தில் வாழ்வதற்கான பாதுகாப்பு சூழல் இல்லை என்ற நிலையில் பயணப்பொதிகளுடன் முக்கியமான சான்றிதழ்களை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு 1990ஆம் ஆண்டு ஏறாவூரை விட்டு வெளியேறி தன் குடும்பத்துடன் நீர்கொழும்புக்கு வந்தவர். திருமணத்திற்கு பின் அங்கிருந்து தன் கணவருடன் ஜெர்மனிக்கு சென்றார். புலம்பெயர்ந்த சமூகத்தினர் தம் தாயகத்திலும் தற்பொழுது வாழும் வாழ்விடங்களிலும் அனுபவித்த துன்பம் தோய்ந்த அவல நிலைகளை தெளிவாக நாம் அறிய வேண்டுமானால் அதற்கான சான்றுகளை சந்திரகௌரி சிவபாலனின் எழுத்துக்களில் இருந்து நாம் நன்கு அறிந்து கொள்ளலாம். புலம்பெயர்ந்தோர் என்றவுடன் வெறுமனே கடல் கடந்து மேற்கத்திய நாடுகளில் நல்ல சுகபோகங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்னும் எடுகோள் தவறானது. அவர்கள் அங்கு சென்று தன்னளவில் எதிர்நோக்கிய சவால்கள், துன்பங்கள், வாழ்க்கை முறைகள் என்பன பொருளாதார ரீதியில் மட்டுமன்றி உளவியல் ரீதியாகவும் அவர்களை பெரிதும் பாதித்தன.
புலம்பெயர்ந்து சென்றவர்கள் அந்தந்த நாடுகளில் தம் உதிரத்தை காணிக்கையாக்கி உழைத்து பொருளாதாரத்தின் முதுகெலும்பாகவும் விளங்கி வருகின்றனர். ஆயினும் அங்கு சென்று தம்மை ஸ்திரப்படுத்திக் கொள்வதில் அவர்களை சூழ்ந்திருந்த சவால்களும் சோதனைகளும் அதிகம். 5 தசாப்த காலத்திற்கு மேலாக அம்மண்ணில் எம்மக்கள் வாழ்கின்றனர். அங்கு நிகழும் விடயங்களை அறிந்து கொள்வதற்கும் மக்களின் வாழ்வாதார நிலைகளை புரிந்து கொள்வதற்கும் சந்திரகௌரி சிவபாலனின் எழுத்துக்கள் துணை செய்கின்றன. என்னையே நானறியேன் 2013, 2024 குருவிக்கூடு முதலான நாவல்களும், 2016 முக்கோண முக்குளிப்பு, 2020 நான் பேசும் இலக்கியம் முதலான கட்டுரை தொகுப்புகளும், 2018 வெள்ளையுடைக்குள் கரையும் பருவம் என்ற சிறுகதை தொகுப்பும், 2022 பனிக்குடம் என்ற கவிதை தொகுப்பும் இதனை உணர்த்தி நிற்கின்றன. அத்துடன் சந்திரகௌரி சிவபாலன் அவர்கள் தீவிரமான தமிழ் இலக்கிய செயற்பாட்டாளராகவும் மிளர்கின்றார். கலைப்படைப்புகளை பொதுவெளியில் நுகர்வோருக்கு கிடைக்க செய்து அது குறித்து பல்வேறு சிந்தனையாளர்களது கருத்துக்களை, விவாதங்களை இலக்கிய உலகிற்கு வழங்கி வருகின்றார். இணையதளத்தில் கட்டுரைகள், விமர்சனங்கள், சிறுகதைகள் என எழுதி வருகின்ற அவர் ஜெர்மனி தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் செயலாளராகவும் ஜெர்மனி கல்வி சேவை குழுவின் செயற்குழு உறுப்பினராகவும் 2019 வரை கடமையாற்றினார். இளவரசி கலை இலக்கிய இதழ் இணையாசிரியராகவும் நூல் வெளியீட்டாளராகவும் விளங்கும் இவர் இலக்கிய மாலை யூடியூப் மூலம் இலக்கிய தகவல்களை பகிர்கின்றார். தமிழ் வானவை மூலம் இணைய வழி இலக்கிய சந்திப்புகளை நடத்துதல், மேடை பேச்சு, கவியரங்குகளில் பங்கேற்றல் போன்ற செயற்பாட்டு இலக்கிய முயற்சிகளிலும் அதிகளவு ஈடுபாடு காட்டி வருகின்றார். தனக்குள்ள இலக்கிய ஆர்வத்தை சமூகமயப்படுத்திக் கொண்ட ஒருவராக அதன் அகத்தூண்டல் காரணமாய் இலக்கிய ஆளுமைகளின் வரலாற்று பதிவுகளை யூடியூப் ஊடாக ஆவணமாக பதிவேற்றம் செய்து காணொளி காட்சியாய் புலப்படுத்தி வருகின்றார். இலக்கிய ஆளுமைகளை கௌரவித்தல், விருது வழங்குதல், ஆவணப்படம் வெளியிடுதல், kowsy2010.blogspot.com kowsy2010.blogspot.com Tamil பதிவுகளை இடல், 2020ஆம் ஆண்டிலிருந்து மகளிர் தினத்தை முன்னிறுத்தி உலகம் தழுவிய ரீதியிலே சாதனை பெண்களை தெரிவு செய்து சாதனை பெண் விருது வழங்குதல், ஜெர்மனியில் இயங்கி வரும் ETR வானொலிக்கு சிறுகதை எழுதுதல், வீரகேசரி பத்திரிகைக்கு செய்திகளை வழங்குதல் போன்றவற்றுடன் பல ஆண்டுகளாக தொடர்ந்து வெளிவரும் வெற்றிமணி பத்திரிகையில் இவர் எழுதிய 103 கட்டுரை இதுவரையிலும் வெளிவந்துள்ளன. பேராசிரியர் கைலாசபதி, தமிழ்மணி அகலங்கன், பாடுமீன் ஸ்ரீகந்தராஜா, நூலகவியலாளர் என். செல்வராஜா, பேராசிரியர் சே. யோகராசா, எழுத்தாளர் முருகபூபதி, தமிழ் தாது தனிநாயகம் அடிகளார், பேராசிரியர் சி. மௌனகுரு, மாஸ்டர் சிவலிங்கம், மு. க. சு. சிவகுமாரன், டாக்டர் செல்லையா ராசதுரை, ஈழத்து பூரடனார் க. தா, செல்வராஜகோபால், மறைமலை அடிகளார், காப்பியக்கோ ஜின்னா ஷெரீப்தீன், மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், மகாவித்துவான் FXC Nataraja, Vipulananda Adigalar, Pulavarmani Periyathambi Pillai ஆகியோர்களது வாழ்க்கை வரலாறுகளை காணொளி ஆவணமாக வெளிக்கொணர்ந்துள்ளார். அதேபோன்று பெண் ஆளுமைகள் குறித்த காணொளி ஆவணப்படங்களையும் வெளிக்கொணர்ந்துள்ளார். முனைவர் கு சுபாஷினி, நாட்டிய கலாநிதி கார்த்திகா கணேசர், முனைவர் புளோரன்ஸ் பாரதி கெனடி, பேராசிரியர் மனோன்மணி சண்முகதாஸ், பேராசிரியர் சித்ரலேகா மௌனகுரு, கலாநிதி பிரெண்டா பெக், எழுத்தாளர் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம், பத்திரிகையாளர் அன்னலட்சுமி ராஜதுரை, இலங்கை முதல் பெண் இசையமைப்பாளர் பிரபாலினி பிரபாகரன், ஜெர்மனி சினிமா சாதனை பெண் சிப்போ சிவகுமரன், தொழிற்துறை சாதனையாளர் ஜெரூஷா சுவீதன், அறிவியல் மனிதநேய சாதனையாளர் கே ஜெயலட்சுமி முதலிய பெண் ஆளுமைகள் இப்பதிவில் அடங்குவர். குடும்ப பின்னணி. கிழக்கு மாகாணத்தின் மீன்பாடும் தேன் நாடு என்று போற்றப்படும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் நகரிலிருந்து 15 கிலோமீட்டர் வடமேற்கே உள்ள ஏறாவூர் பிரதேசத்திலே வேலுப்பிள்ளை பரமேஸ்வரி இணையர்களுக்கு மூன்றாவது மகளாக பிறந்தார். இவருடைய தந்தை வேலுப்பிள்ளை காகித தொழிற்சாலை அமைந்துள்ள பிரதான ஊரான வாழைச்சேனையில் கிராமிய அபிவிருத்தி சபையில் வருமான வரி மேற்பார்வையாளராக பணிபுரிந்தார். தாய் இல்லத்தரசியாக விளங்கினார். சந்திரகௌரியின் தந்தை ஒரு பிரபல்யமான சமூக பணியாளர். இந்து சமய கலாசார ராஜாங்க அமைச்சர் செல்லையா ராசதுரை அவர்களுடன் மிக நெருக்கமான உறவை கொண்டிருந்தார். ஏறாவூரில் அமைந்துள்ள பத்திரகாளியம்மன் கோயிலின் தலைவராகவும் செயலாளராகவும் இருந்து செயற்பட்டுள்ளார். இக்கோயிலின் கட்டட நிர்மாணம், கும்பாபிஷேக பணிகளுக்காக அரும்பெரும் பணியாற்றியவர். நீதி அமைச்சர் KW Devanayagam அவர்களுடன் சேர்ந்து தமிழ் மீது பற்றுறுதி கொண்டு பல எண்ணற்ற சமூக பணிகளை ஆற்றி தம் ஊருக்கு பெருமை சேர்த்தவர். 1974ஆம் ஆண்டு தை மாதம் 3ஆம் திகதி யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமான அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாட்டுக்கு சென்றிருந்தார். மாநாட்டின் இறுதி நாள் 10ஆம் திகதி இலங்கை காவல்துறையினர் துப்பாக்கி சூடு நடத்தியதோடு நில்லாது கண்ணீர் புகை தாக்குதலையும் நடத்தினர். இந்நிகழ்வில் வன்முறைக்கு பலியாகி இறந்தவர்கள் 11 பேராகும். அன்றைய தினம் கௌரியின் தந்தை கண்ணீர் புகை தாக்குதலால் கண்களில் புகை நுழைந்து மயக்கமுற்று விழுந்திருந்தார். அவருடைய வாழ்வில் தாய் தந்தையருக்கு அடுத்த வழிகாட்டியாக அவருடைய அம்மம்மா இருந்தார். அவருடைய பெயர் செல்வமாணிக்கம். அம்மம்மா கை வைத்தியம், முறிவு வைத்தியம், குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேற்றுக்கான வைத்தியமும் செய்து வந்தவர். இவர் கவி பாடுவதிலே வல்லவர். பத்திரிகைகளை வாசித்துவிட்டு சந்திரகௌரிக்கு நல்ல பல செய்திகளை சொல்வார். அத்தோடு அறிவியல் ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும் சிந்திக்கத்தக்க வகையில் கௌரியினை மடியில் வைத்துக்கொண்டு கதை கூறும் பழக்கம் உடையவராக காணப்பட்டார். அத்தகைய அடிப்படை தாக்கங்களே சந்திரகௌரிக்கு கவி பாடும் திறனும் கதைகள் கட்டுரைகள் எழுதும் திறனும் இயல்பாகவே தோன்ற காரணம் எனலாம்.
சந்திரகௌரிக்கு ரவிநாதன், திலகராஜ் என்கின்ற 2 ஆண் சகோதரர்களும் மனோகரி என்ற ஒரு பெண் சகோதரியும் உள்ளார்கள். 1994ஆம் ஆண்டு தனது வாழ்க்கை துணையாக சிவபாலனை கைப்பிடித்து மகிழ்வாக வாழ்ந்து வருகின்றார். மெனுசா என்கின்ற பெண் குழந்தையும் இவர்களுக்குண்டு. தற்பொழுது குடும்பமாக ஜெர்மனியில் சோலிங்கன் நகரில் வசித்து வருகின்றார். கல்வி. சந்திரகௌரி சிவபாலன் அவர்கள் தனது ஆரம்ப கல்வியினை மட்டக்களப்பு ஏறாவூர் அல் முனீரா மகளிர் பாடசாலை, அதன் பின்பு அங்கு ஏறாவூர் தமிழ் கலவன் பாடசாலையிலும் இன்றைய ஏறாவூர் தமிழ் மகா வித்தியாலயத்திலும் கற்றார். 1971 மட்டக்களப்பு வின்ஸ்டன் மகளிர் உயர்கல்லூரியில் தனது காபோத உயர்தர கல்வி வரை தொடர்ந்தார். இப்பாடசாலையில் கற்கும் போது விளையாட்டுத்துறையில் ஆர்வம் மிக்கவராக விளங்கினார். கௌரி பாடசாலை பருவத்தில் கோயில் திருவிழா மேடை நிகழ்வுகளில் மிகுந்த ஆர்வத்துடன் நடனமாடுவதில் ஈடுபாடு காட்டி வந்தார். தொடர்ந்து நடனக்கலையில் அதிகளவு நாட்டமுடையவராய் இருந்ததால் தாயார் பரமேஸ்வரி அவர்கள் எதிர்காலத்தில் அவருடைய கல்வியை பாதிக்கும் என்ற வகையில் நடன வகுப்பை நிறுத்திவிட்டார். அதனைத் தொடர்ந்து உயர்தர கலைப்பிரிவிலே கல்வி கற்று 3 பாடங்களிலும் திறமை சித்தியினை பெற்று 1984ஆம் ஆண்டு பல்கலைக்கழகத்திற்கு தெரிவானார். பாடசாலையில் படிக்கும் காலத்திலேயே இவர் நூலகங்களுக்கு தொடர்ச்சியாக சென்று புத்தகங்களையும் பத்திரிகைகளையும் இலக்கியம் சார்ந்த நூல்கள் மற்றும் இதர நூல்களையும் படித்தல் இவரின் பொழுதுபோக்குகளில் ஒன்றாக காணப்பட்டது. 1981ஆம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழகத்தின் தும்பரை வளாகம் சென்றார். அக்காலகட்டத்தில் ஒரு வருடம் தும்பரை வளாகத்தில் கல்வி கற்க வேண்டும். அதில் பெறுகின்ற பெறுபேறுகளை பொறுத்தே பேராதனையில் 3 வருடங்கள் சிறப்பு பாடம் கற்பதற்கு செல்ல முடியும். இல்லாவிட்டால் 3 வருடங்கள் பல்கலைக்கழக கல்வியை தொடர்வதற்கு 2 வருடங்கள் தும்பரையிலும் 1 வருடம் பேராதனையிலும் கற்க வேண்டும். சந்திரகௌரி சிவபாலன் அவர்கள் தும்பரை வளாகத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்று பேராதனை பல்கலைக்கழகத்தில் தமிழ் சிறப்பு பாடமாக கற்றார். அக்கால பகுதியில் தமிழ் சிறப்பு பட்டப்படிப்பினை இவரும் இரா சிவலிங்கமும் மாத்திரமே கற்றார்கள். இரா சிவலிங்கம் அவர்கள் கண்டி திருத்துவ கல்லூரியின் தமிழ் பிரிவு பொறுப்பாளராக பின்னாளில் விளங்கினார். அவர் நூலக ஆவணக்காப்பாளர். இன்று அவர் ஓய்வு பெற்ற போதிலும் சிறந்த வாசகர், சிறந்த திறனாய்வாளர், அளவில்லாத புத்தகங்களுக்கு சொந்தக்காரர். அந்த பல்கலைக்கழக வாழ்வு அவருக்கு நிறைந்த புலமையினையும் ஆழ்ந்த அறிவினையும் வழங்கியது. 20ஆம் நூற்றாண்டின் மட்டக்களப்பு தமிழ் இலக்கியமும் பிரதேச பண்பும் எனும் இளங்கலைமானி பட்டத்திற்கான ஆய்வு தலைப்பு வழங்கப்பட்டது. பேராசிரியர் பூலோகசிங்கம் அவர்கள்தான் ஆய்வுக்கு மேற்பார்வையாளராக கடமையாற்றினார். பேராசிரியர் எஸ். தில்லைநாதன், பேராசிரியர் க. அருணாசலம், பேராசிரியர் துரை மனோகரன், பேராசிரியர் திருமதி தியாகராஜா ஆகிய பேராசிரியர்களிடம் அங்கு கல்வி கற்றார்.
FXC Nataraja அவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் இவருக்கு தேவையான புத்தகங்களை அவ்வப்போது வழங்கி ஊக்குவித்தவர் ஆவார். இவர் தமிழில் பேரார்வம் கொண்டு செழித்து வளரவும் அவர் காரணமாக இருந்தார். பேராதனை பல்கலைக்கழகத்தினால் வழங்கப்படும் தமிழ் சிறப்பு கலைமானி பட்டத்தையும் பெற்றுக்கொண்ட இவர் தொடர்ந்து நாவல நுகேகொடையில் அமைந்துள்ள இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் 2 வருட டிப்ளோமா கற்கை நெறியை நிறைவு செய்தார். தொழிற்சூழல். சந்திரகௌரி சிவபாலன் தனது கற்பித்தல் பணியை முதன் முதலில் வாழைச்சேனை மாவட்டத்தில் ஆரம்பித்தார். அக்காலத்தில் பாடசாலை மாணவர்களுக்கு மதிய உணவு தயாரித்து கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் நடைமுறையில் இருந்தது. இதில் பெற்றோரும் ஒத்துழைப்பு வழங்கியதால் பெற்றோர் ஆசிரியர் மாணவர் உறவு வலுப்பெற்று விளங்கியது. அதன் பின்னர் 1990ஆம் ஆண்டில் அவர் ஏறாவூர் தமிழ் கலவன் பாடசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். அங்கும் தமிழ் கற்பித்தல் மாத்திரமன்றி விளையாட்டுத்துறைக்கும் பொறுப்பாக இருந்தார். ஏறக்குறைய 9 மாதங்கள் அங்கு பணியாற்றிய பின்னர் அங்கிருந்து இடமாற்றம் பெற்று நீர்கொழும்பு விஜயரத்னம் வித்தியாலயத்தில் கற்பித்தல் பணியை தொடர்ந்தார். பின்பு கம்பஹா மாவட்டத்தில் ஆசிரியர் ஆலோசகராகவும் கடமையாற்றினார். நீர்கொழும்பில் இருக்கின்ற போதே அவருக்கு திருமணம் ஏற்பட்டது. திருமண பந்தத்திற்கு பின்பு அவருடைய புதிய வாழ்க்கை பயணம் ஜெர்மனியில் ஆரம்பமானது. இலக்கியம். 1983ஆம் ஆண்டு தினக்குரல் பத்திரிகையில் யானையுரியும் உமையாள் அச்சமும் என்ற கட்டுரை கூடாகவும், வீரகேசரி பத்திரிகையில் நிணநீர் விழா என்ற கட்டுரையின் வாயிலாகவும் எழுத்துலகில் பிரவேசித்தார். இவர் பத்திரிகைகளில் எழுதத் தொடங்கியமைக்கு முக்கிய காரணமாக அமைந்தவர்களில் ஒருவர் FXC Nataraja. நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக அவருடைய திருமணத்திற்கு பின் தொடர்ச்சியாக இலங்கையில் எழுத்துலகிற்கு பிரவேசிக்க முடியவில்லை. இதனைத் தொடர்ந்து இவர் புலம்பெயர்ந்து ஜெர்மனிக்கு சென்றார். அங்கு இவரது உறவினரான ஆசிரியர் பவானந்தராஜா என்பவரின் தூண்டுதலினால் பல்வேறு சஞ்சிகைகளிலும் எழுத ஆரம்பித்தார். தான் தமிழை கற்ற அடையாளத்திற்கும் தன் தந்தையின் கௌரவமிக்க சமூக பணிகளுக்கும் தான் தொடர்ந்து எழுத வேண்டும் என்கிற அவசியத்தை தெளிவாக அவர் உணர்ந்திருந்தார். ஆதலால் தொடர்ந்து எழுதினார். புலம்பெயர் இலக்கிய பொதுவெளிகளில் இவரது பெயர் உச்சரிக்கப்பட தொடங்கியது. தன்னுடைய எழுத்துக்கள் வாயிலாக ஆழ தடம் பதித்தார். 2013ஆம் ஆண்டு தொடக்கம் மண் என்ற சஞ்சிகையிலேயே எழுதத் தொடங்கிய இவர் வாழ்க்கையில் வெற்றி பெறும் வழிகள், அடித்தாரை சொல்லியழு ஆக்கினைகள் பண்ணி வைப்போம், பெண் என்பவள், காலந்தோறும் தமிழ் காதல் முதலான கட்டுரைகளின் வாயிலாக நன்கறியப்பட்டார். ஜெர்மனியில் மட்டுமல்லாமல் ஈழத்திலிருந்து வெளிவரும் சஞ்சிகைகளான ஞானம், ஜீவநதி மற்றும் வீரகேசரி பத்திரிகைகளிலும் இவரது எழுத்து முயற்சிகள் தொடர்ந்தன. இவருடைய எழுத்துக்கள் எல்லாம் வெறுமனே பொழுதுபோக்காகவோ அல்லது வியாபார நோக்காகவோ அமைந்தன அல்ல. புலம்பெயர் சமூகத்தின் சோகக் குரலாகவும், ஈழத்து மக்களின் மரண ஓலங்களாகவும், உள ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்களின் எழுச்சி குரலாகவும் இவை ஒலித்தன.
கௌரியின் எழுத்துக்களூடாக புலம்பெயர் மக்களின் அரசியல், பொருளாதாரம், சமூகம், கலை, கலாசாரம் முதலிய இன்னோரன்ன விடயங்களை அறியலாம். ஞானம் சஞ்சிகையில் புலம்பெயரும் தாம்பத்தியங்கள் என்ற தலைப்பில் ஒரு சிறுகதையை எழுதத் தொடங்கிய இவர் பாசம் வைத்தால் மோசம் என்று தொடர்ச்சியாக 10க்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் கட்டுரைகளையும் எழுதினார். அதே போன்று ஜீவநதி சஞ்சிகையிலும் கட்டுரை, சிறுகதை போன்ற படைப்புகளினை தொடர்ச்சியாக எழுதி வந்தார். ஜெர்மனியில் இருந்து 2019ஆம் ஆண்டு வெளிவந்த சிவத்தமிழ் என்கின்ற 15வது ஆண்டு மலரில் துளசி தாலி என்ற தலைப்புகளிலே கட்டுரைகளையும் எழுதியிருக்கின்றார். கனடாவில் இருந்து வருகின்ற தமிழர் தகவல் என்கின்ற இதழில் 2018ஆம் ஆண்டிலிருந்து எழுதி வருகின்றார். ஆஸ்திரேலியாவிலிருந்து வெளிவந்த உதயசூரியன் எனும் சஞ்சிகையில் இந்நிலைக்கு இடம் தந்தவர் யார், படித்தாண்டிய பொழுது எனும் தலைப்பில் சிறுகதைகளை எழுதியுள்ளார். அது மட்டுமன்றி 2023ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் பாரிஸில் நடைபெற்ற உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டு மலரில் விபுலானந்த அடிகளாரின் வாழ்வும் பன்முக ஆளுமையும் எனும் தலைப்பில் ஆய்வுக் கட்டுரை ஒன்றையும் எழுதி வாசித்தமையும் நினைவு கூறத்தக்கது. இவரது படைப்புகள் குறித்து யோகரத்தினம் ஜெனா புலம்பெயர்ந்தோர் சமூக அனுபவங்களின் வெளிப்பாடாக சந்திரகௌரி சிவபாலனின் படைப்புகள் பன்முக பார்வை என்ற தலைப்பில் தனது பட்டப்படிப்புக்காக 2024ஆம் ஆண்டு ஆய்வுக் கட்டுரை எழுதியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கவிதை, இலக்கியம், பாடல்கள் என்று தன்னுடைய படைப்புகளை தொடராக வானொலியில் எழுதத் தொடங்கினார். இவருடைய திறமையை நன்குணர்ந்த வானொலி நிறுவனர் தான் நடத்தி கொண்டிருந்த அந்த வானொலி நிகழ்ச்சியை தொடர்ந்து பொறுப்பேற்று நடத்தும்படி கூறி சந்திரகௌரியிடம் ஒப்படைத்தார். திங்கள் முதல் வியாழன் வரையிலும் அந்நிகழ்ச்சி ஒலிபரப்பாகும். முதலில் சிறுவர்களுக்கான கட்டுரை தலைப்பை சந்திரகௌரி வழங்குவார். அதற்குரிய கட்டுரையை சிறுவர்கள் குரல் பதிவினூடாக அனுப்பி வைப்பார்கள். எழுத்து வடிவிலும் அனுப்புவார்கள். இவற்றை சேகரித்து ஒவ்வொரு படைப்பையும் விமர்சன கண்ணோட்டத்தில் பார்த்து அவர்களை தட்டி கொடுக்கும் பணியை செய்து வந்தார். அவர் 3 வருடங்கள் வானொலி சேவையை முழு நேர அர்ப்பணிப்புடன் செய்து வந்துள்ளார். எதிர்காலத்தில் புலம்பெயர் தமிழ் சிறார்களின் சிந்தனை திறனை மேம்படுத்துவதே இவருடைய நோக்கமாக இருந்தது. புலம்பெயர் இலக்கியம் பற்றி சந்திரகௌரி சிவபாலன் குறிப்பிடும் போது, இலக்கிய உலகம் என்பது ஒரு மாயை, அது ஒரு கடல், அங்கே முதலைகளும் பாம்புகளும் இருக்கின்றன. அடையாளப்படுத்துபவர்கள் தம்மை பற்றி மட்டுமே சிந்திக்கிறார்கள் என்று குறிப்பிடுகின்றார். தமிழ் வான் அவை என்ற அமைப்பை நிறுவி கடந்த 6 வருடங்களாக பல்வேறுபட்ட இலக்கிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்.
வருடா வருடம் 3 பெண் ஆளுமைகளை தெரிவு செய்து சாதனை பெண் விருது வழங்கி கௌரவித்து வருகிறார். இணைய வழி ஊடாக மாதந்தோறும் ஓர் இலக்கிய கர்த்தாவை அழைத்து இலக்கிய சொற்பொழிவும் ஆற்றி வருகிறார். சில மதிப்பளிப்பு நிகழ்வுகளின் போது இப்பெரியோர்களின் குடும்ப உறவினர்கள் கலந்து கொண்டு சிறப்பிப்பதும் உண்டு. அதேபோல் நாட்டார் இலக்கிய நிகழ்வுகளையும் நடத்தி வருகிறார். நடனம், இசை, நாட்டுக்கூத்து, பழந்தமிழ் கலைகள் பற்றி மாணவர்களுக்கு அறிமுகம் செய்து அவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி ஊக்குவித்தும் வருகின்றார். காலமெனும் காற்று புரட்டி போட்டாலும், வாழ்க்கையெனும் சூழல் வதைத்து நின்றாலும், தமிழெனும் கைத்தடி கொண்டு தமிழால் நிமிர்ந்து நிற்பேன் என்று எழுத்தை ஆயுதமாக்கி பன்னூல் எழுத்தாளராய் மிளிர்ந்து நிற்கின்றார். இத்தனைக்கும் அவர் கணவர் சிவபாலன் பக்கபலமாய் இருந்து வருகின்றார். சொற்பொழிவாளர் கௌரி அவர்கள் பல்வேறு விழாக்களிலும் வானொலிகளிலும் நிகழ்த்திய பேச்சுக்கள் எண்ணற்றவை. வானொலிகளிலும் இணையதளங்களிலும் சமய அரங்குகளிலும் ஆன்மீக சொற்பொழிவுகளையும் இலக்கிய சொற்பொழிவுகளையும் ஆற்றினார். இந்த வகையில் பிரம்மஞானம், காரைக்கால் அம்மையார் வாழ்க்கையை தற்காலத்துடன் ஒப்பு நோக்குதல், பிரபஞ்ச தோற்றம் முதலான சமய சொற்பொழிவுகள் இவர் பெயரை உரைத்து நிற்கின்றன. அந்த வகையில் மானிட மேன்மையில் மகளிர் பங்கு, திருக்குறளின் சிறப்பும் கேள்விச் செல்வமும், புலம்பெயர் பண்பாடும் தற்கால வாழ்க்கை முறையுமென பல உரைகள் நெஞ்சை கவர்வதாக உள்ளன. புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய புலம்பெயர் காரணங்களையும் பிரச்சனைகளையும் அவர்களுடைய வாழ்வியற் கூறுகளையும் நட்பண்புகளையும் இனம் காட்டும் கட்டுரைகளாக இவரது கட்டுரைகள் விளங்குகின்றன. இவற்றினை ஆரோக்கியமான எதிர்காலத்திற்கான அறிகுறியாக கொள்ளலாம். பல்கலைக்கழக மட்ட ஆய்வுகளிலும் சிறப்பு ஆய்வு மாநாடுகளிலும் சர்வதேச இதழ்களிலும் புலம்பெயர் இலக்கிய ஆளுமைகள் குறித்து இவர் நிறையவே எழுதியுள்ளார். முடிவுரை. நகமும் சதையுமாக இருந்த தமிழ் முஸ்லிம் சிங்கள உறவுகள் திட்டமிட்டு சிதைக்கப்பட்ட வாழ்வை எழுத்தில் கொண்டு வந்தவர்களுள் சந்திரகௌரியும் ஒருவர். சந்திரகௌரியின் இலக்கியங்கள் தமிழரின் பண்பாட்டையும் ஆன்மீக சிந்தனைகளையும் வெளிப்படுத்துவனவாய் அமைபவை. அதே சமயம் சமூக நல்லிணக்கத்தை வலுப்படுத்துகின்ற இலக்கியங்களாகவும் இவை அமைந்துள்ளன. அவர் தொடர்ந்தும் புதுமையான படைப்புகளை தர வேண்டும். நன்றி.